ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இந்த நாளிலும் நமக்கு தியானிக்கப்படும்படியாக எபேசியர் 6:2 வசனத்தை நான் வாசிக்கிறேன். உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடிப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்கு தத்தமுள்ள முதலாம் கற்பனையாய் இருக்கிறது என்று சொல்லி, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நன்மை நடக்கணும், உங்களுடைய வாழ்க்கையில என் ஆயுசு நாட்கள் பெருகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய தாயும் தகப்பனையும் நீங்க கனம் பண்ணுகிறதுல தான் அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய தேவன் முதலாம் வாக்கு தத்தமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பவுல் நம்மளோடு பகிர்ந்து கொள்கிறார். இன்றைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில நன்மை நடக்கலன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அநேகருடைய நிறைய சிறு பிள்ளைகளுடைய வாழ்க்கை கிட்டத்தட்ட 40 வயது கூட தாண்ட மாட்டாங்க, மரணத்தை நம்ம பார்க்கிறவங்களா இருக்கிறோம். எனக்கு தெரிந்த ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லி இந்த காரியங்களை நான் உங்களுக்கு ஆழமாய் சொல்ல ஆசைப்படுகிறேன். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் அவருடைய தாயை தன்னுடைய குடி வெறியினால அவங்களுடைய தாயை கடாய், அதாவது குழம்பு செய்கிற அந்த சட்டியிலேயே தன் தாயை தவடையில அடித்தார். நான் நாட்களானது கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தோம், அந்த சகோதரனுக்கு கேன்சர் நோயினால பாதிக்கப்பட்டு தன்னுடைய வாழ்க்கைய பாதியிலே முடித்து கொள்ளுகிற ஒரு நேரிட்டது. இன்றைக்கு இதை கேட்கிற நீங்களும் ஒருவேளை குடி வெறியினால, புகைப்பழக்கத்தினால, பலவிதமான பாவ சூழ்நிலை நீங்க அகப்பட்டிருந்தீங்கன்னா உங்களுடைய தாயும் உங்களுக்கு தகப்பனும் சொல்லுகிற வார்த்தையை தயவு செய்து நீங்க அவங்களுக்கு கீழ்ப்படிந்து கவனமா செயல்படுங்க. ஏன்னா தகப்பனுடைய வார்த்தைக்கு ரொம்ப கவனமா செயல்படணும். அவங்களுடைய வாழ்க்கையினுடைய அனுபவங்கள் நமக்கு தேவைப்படுகிறது. சிகரெட் பிடிக்காத, தண்ணி அடிக்காத, குடும்பத்தை ஒழுங்கா நடத்தினும் போது அந்த வார்த்தைக்கு நீங்க கனம் பண்ணீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையும் நீண்ட நாளா இருக்கும், ஆயுசு நாட்கள் அதிகமா இருக்கும், உங்களுடைய வாழ்க்கையிலையும் நன்மை பெருகும். நீங்க நன்மையை தேடி போகிறதுக்கு பதிலு இந்த தாயும் தகப்பனுடைய கற்பனைகளை நீங்க கீழ்ப்பட்டீங்கன்னா, அவங்களுடைய வாழ்க்கையை அவங்களுக்கு கனம் பண்ணீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நன்மை எல்லா நேரத்திலும் பிறக்கப்படும். அதனாலதான் இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிந்ததுனால அவரும் பலருக்கு நன்மை செய்தார், அவருக்கும் பலர் நன்மை செய்தாங்க. இன்றைக்கு நீங்களும் அப்படிப்பட்ட ஒரு கணத்தை உன் தாய் தகப்பனுக்கு தருவீங்கன்னா நிச்சயமா இந்த ஜெபத்தை செய்யுங்க. ஆண்டவர் உங்களோடு இடைப்படுவார். கிருபையும் இரக்கமும் மகா பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த காலை வேளையில எங்கள் தாயையும் எங்கள் தகப்பனையும் கனம் பண்ணுவதே முதலாம் கற்பனை என்று நீங்கள் சொல்லி கொடுத்திருக்கிற அந்த காரியத்தை நாங்கள் கீழ்ப்படிய எங்களுக்கு உதவி செய்தருளும். ஏனென்றால் இந்த உலகத்தையே படைத்த ஆண்டவர் நீங்க தான். நீங்க இந்த உலகத்துல தந்த தாயும் தகப்பனையும் நீங்க கனம் பண்ணி அவர்களுக்கு கீழ்ப்பணிந்ததுனால நீர் உயர்ந்த இடத்துல இருக்கிறது போல இந்த நாள்ல இதை கேட்கிற சிறு பிள்ளைகள், பெரியோர்கள், இதை கேட்கிற வாலிப தம்பி தங்கச்சி எல்லோருக்குள்ளேயும் அந்த கனம் பண்ணுகிற ஒரு எண்ணத்தை நீங்க தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.